Welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நாள் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 18/12/2025 இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமை கண்டிப்பாக ஒரு சூப்பரான நாளாக இருக்கும். அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிழக்கு. ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா வெளிர் நீல நிறம். பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி கவனமாக செயல்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி கனிவோடு செயல்படக்கூடிய நாளாகும். விவாதங்கள் நீங்கக்கூடிய நாளாகும். அதாவது நீங்கள் வீண் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் கூட அது நீங்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி குடும்பத்தினுடைய பொறுப்போடு செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு விதமான சோர்வுகள் உண்டாகிறக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி பேச்சுக்களில் கனிவு வேண்டும். அதே மாதிரி சிந்தனை போக்கில் கவனம் தேவை. அதே மாதிரி வியாபாரத்தில் புதிய நுட்பங்களை அறிந்து செயல்படுவது நல்லது. அதே மாதிரி புதிய முடிவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மேல் அதிகாரி இடத்துல சிறு சிறு விவாதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். வெற்றி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில விரயங்கள் இருந்தாலும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். வெற்றிகரமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு. ராசியா நிறம் வெளிர் நீலம். பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகும். கனிவோடு செயல்படக்கூடிய நாளாகும். விவாதங்கள் நீங்கி மறையறக்கான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரியா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு. சரிங்களா? அதே போல் 6 + 3 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு. ராசியா நிறம் வந்து நீல நிறம். சரிங்களா? அறிமுகங்கள் மேம்படும் நாளாகும். அனுகூலங்கள் உண்டான நாளாகும். ஒப்பந்தங்கள் சாதகமாக கூடிய நாளாகவும் இருக்குது. வியாபாரத்தில் இருந்த புதிய மேம்பாடு உங்களுக்கு மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குடும்ப உறுப்பினருடைய மனம் விட்டு பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து திருப்திகரமான சில காரியங்களை செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். காரியங்கள் அனுகூலங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உயர் அதிகாரி இடத்துல வந்து ஒத்துழைப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்த ரீதியான புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாக கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு. ராசியா நிறம் நீல நிறம். சரிங்களா? அறிமுகங்கள் மேம்படும் நாளாகும். அனுகூலங்கள் உண்டான நாளாகும். ஒப்பந்தங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 8 + 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு. ராசியா நிறம் வந்து ஆரஞ்சு நிறம். சரிங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகும். இன்னல்கள் மறையும் நாளாகும். கவனமாக செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அரசு சார்ந்த எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடி வரக்கான வாய்ப்பு. வாழ்க்கை துணையுடைய அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் ஏற்ப தொலைதூர பயணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடல் சார்ந்த ஆரோக்கியம் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வருமான தேவைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பாரம்பரியமான சில விஷயங்களை கவனம் செலுத்துவது நல்லது. அதே போல் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நட்பு நிறைந்த நாளாகவும் வெற்றி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மேம்பட்ட ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? உங்களுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. இன்னும் கூட கொஞ்சம் பெஸ்ட்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு. ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சரிங்களா? தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகும். இன்னல்கள் மறையும் நாளாகும். கவனமாக செயல்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் 3 + 9ங்கிறது உங்களுக்கு இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு. ராசியா நிறம் வந்து பார்த்தீங்கன்னா இளம் பச்சை நிறம். சரிங்களா? அதில் ஆர்வம் மேம்படுத்தும் நாளாகும், புரிதல் உண்டான நாளாகும், கவனமாக செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. எதில் வந்து சிக்கனமாக செயல்படுவது நல்லது. புதுமையான செயல்கள் ஆர்வத்தோடு செயல்படுவது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவருடைய ஆதரவு மேம்படுறதுக்கான வாய்ப்புகள், வாடிக்கையாளருடைய அனுசரித்து செல்வது நல்லது. புரிந்து கொண்டு நடப்பது ரொம்ப ரொம்ப நன்று. அதே மாதிரி இன்றைக்கி சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் பணிகளில் கவனம் தேவை. அதே மாதிரி தெளிவு பிறக்கக்கூடிய நாளாகும். அதே போல் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நாளாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம், செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் இளம் பச்சை நிறம். சரிங்களா? ஆர்வம் மேம்பட நாளாகும், புரிதல் உண்டான நாளாகும், கவனமாக செயல்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 7 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வந்து ஆரஞ்சு நிறம். அதே மாதிரி குழப்பங்கள் நீங்கும் நாளாகும், வரவுகள் மேம்படும் நாளாகும், சிக்கல்கள் குறையும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து மனதில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தாய்மாமன் வழியில் சுப செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில் விசேஷங்கள் நிகழ்ச்சிகளில் கொஞ்சம் அலைச்சல் உண்டான நாளாகும். அதே மாதிரி இழுபறியாக இருந்த வரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்பு இருக்கும். பணியாளர்கள் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சில பிளவுபட்ட விஷயங்கள் உங்களுக்கு சேர்வதற்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியான நிறம் வந்து ஆரஞ்சு நிறம். சரிங்களா? குழப்பங்கள் நீங்கும் நாளாகும், வரவுகள் கிடைக்கும் நாளாகும், சிக்கல்கள் குறையும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி 5 + 1 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியான நிறம் வெண்மை நிறம். சரிங்களா? சங்கடங்கள் விலகும் நாளாகும், தடைகள் விலகும் நாளாகும், முயற்சிகள் கைகூடும் நாளாகவும் இருக்குது. செயல்பாடுகளில் இருந்த மகிழ்ச்சியுடன் செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பழைய கடன் பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். திட்டமிட்ட காரியங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எதிலும் துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். முயற்சிகள் ஏற்படுறதுக்கான ஆர்வம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதிய வேலை வாய்ப்பு அமைவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். வெற்றி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வெள்ளை நிறம். சங்கடங்கள் விலகும் நாளாகும், தடைகள் மறையும் நாளாகும். அதே மாதிரி முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு 5 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் ஆகாய நீலம் நிறம். சரிங்களா? உதவிகள் சாதகமாகவும் ஆதாயம் மேம்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி கவலைகள் குறையும் நாளாகவும் இருக்குது. எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக முடிகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களில் ஆதாயம் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் அமைதி ஏற்படக்கூடிய நாளாகும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மனதில் இருந்த கவலைகள் குறையிறதுக்கான நாளாகும். மாற்றம் நிறைந்த நாளாகவும் இருக்கின்ற நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் ஆகாய நீலம். உதவிகள் சாதகமாகும், ஆதாயம் மேம்படக்கூடிய நாளாகும், கவலைகள் மறையும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி 4 + 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியான நிறம் மஞ்சள் நிறம். சரிங்களா? புரிதல் மேம்பட நாளாகவும் புதுமையான ஒரு நாளாகவும் கவனமாக செயல்படக்கூடிய நாளாகவும் உறவுகள் பற்றி புரிதல் மேம்படக்கான வாய்ப்பு இருக்குது. எதிலும் விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. வெளியூர் பயணங்கள் அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் மனதில் புதுவிதமான சிந்தனைகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் உத்தியோகத்தில் புதிய அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் பங்குதாரர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. கல்வி சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மேம்படக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி ஓய்வு நிறைந்த நாளாகவும் ஓரளவுக்கு வெற்றிகள் நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? புரிதல் மேம்படக்கூடிய நாளாகவும் புதுமையான ஒரு நாளாகவும் அதே மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ஓகேங்களா? அதே மாதிரி 8 + 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். குழப்பங்கள் உண்டான நாளாகும், அலைச்சல்கள் மேம்படும் நாளாகும். அதே மாதிரி பக்குவம் பிறக்கும் நாளாகும். மனதில் தேவையற்ற குழப்பங்கள் உண்டான நாளாகும். முயற்சிகள் ஒரு விதமான தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். நினைத்த பணிகள் அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகும். குடும்பத்தில் குடும்ப நலன் அக்கறை செலுத்தக்கூடிய நாளாகும். அதே குடும்பத்தில் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நாளாகவும் இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. அதே மாதிரி எதிர்பார்ப்புகள் சமாளிப்பதற்கான சில குழப்பங்கள் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நலம் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில டிராபேக்கு கண்டிப்பாக இருக்குது இன்றைக்கி. உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வம் நீங்கள் வழிபாட்டு நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். குழப்பங்கள் உண்டான நாளாகும், அலைச்சல்கள் மேம்பட நாளாகும், மனம் பக்குவம் பிறக்கும் நாளாக கண்டிப்பாக இருக்குது. சரிங்க? அதனால் உங்களுக்கு கொஞ்சம் டிராபேக் ஆகாத வரைக்கும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி 3 + 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் பழுப்பு நிறம். சரிங்களா? அனுகூலமான நாளாகவும் பொறுப்புகள் கிடைக்கும் நாளாகவும் தேவைகள் பூர்த்தியாகும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பயணங்கள் மூலமான அனுகூலங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே போன்று ஆரோக்கியத்தில் சிறப்பான பலன்கள் கிடைக்கிறதுக்கான நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் வியாபாரத்தில் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும் நாளாகவும் அதே மாதிரி வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. பெரியவர்களுடைய ஆதரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அனுகூலமான நாளாகவும் நிம்மதி நிறைந்த நாளாகவும் இருக்கின்ற நாளை பொறுத்த வரைக்கும் நினைத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுக்கான ஆற்றல் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா பழுப்பு நிறம். சரிங்களா? அனுகூலமான நாளாகவும் பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் பூர்த்தியாகும் தேவைகள் பூர்த்தியாகும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 4 + 3ங்கிறது உங்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகவும் சங்கடங்கள் விலகும் நாளாகவும் ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்கும். மனதில் புதிய பாதைகள் புலப்படக்கூடிய நாளாகவும் தொழில் ரீதியான புதிய ஒப்பந்தங்கள் சிந்தனைகள் முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நாளாகவும் வாகன வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய நாளாகவும் அதே மாதிரி சங்கடங்கள் விலகும் நாளாகவும் கணவன் மனைவிக்கிடையே புரிதல் உண்டான நாளாகவும் உயர் பொறுப்புகள் இருப்பவர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். கொஞ்சம் சில விஷயங்களை கவனமாக இருக்கிறது நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சிந்தனைகளை சிந்தித்து செயல்படவும் சங்கடங்கள் விலகவும் அதே மாதிரி ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி 5 + 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? வெண் மஞ்சள் நிறம், மஞ்சள் நிறம்னு எடுத்துக்கலாம். சரி, செல்வாக்கு உயரும் நாளாகவும் ஏற்ற இறக்கங்கள் நாளாகவும் வெற்றிகரமான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் நாளாகவும் மேலதிகாரியுடைய விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிரச்சனைகள் சரியாக செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். வருமானத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்ப சேமிப்பு உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். பேச்சால் சாதுரியமாக சில காரியங்களை சாதிக்கக்கூடிய நாளாக இருக்கும். எண்ணங்கள் மேலோங்கக்கூடிய நாளாகும். வியாபாரத்தில் அபிவிருத்தி சேர்ந்த விஷயங்கள் முயற்சிகள் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகள், ஈடுபாடுகள் வெற்றி காண்பதற்கான வாய்ப்புகள் ஆக்கப்பூர்வமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே வெற்றியான ஒரு நாளாக இருக்கும். புதிய சிந்தனைகள் உங்களுக்கு செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். புதிய ஆக்கப்பூர்வமான சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெண் மஞ்சள் நிறம். சரிங்களா? செல்வாக்கு உயரும் நாளாகவும் ஏற்ற இறக்கமான ஒரு நாளாகவும் வெற்றிகரமான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 3 1ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.